எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் தமிழின் முதல் தர ஜோதிட மென்பொருள். நீங்கள் ஜோதிடராக இருந்தால் உங்கள் தினசரி வாழ்க்கையில் ஜாதக பலன்கள் பார்ப்பதற்கு எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ் உன்னதமான ஜோதிட மென்பொருள். வெறும் இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் மாத சந்தாவில் எண்ணிக்கையில் அடங்காத ஜாதகங்களை உருவாக்கி பலனடையலாம். எல்லா விதமான ஜோதிட ரிப்போர்ட்டுகளும் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனில் உருவாக்கப்படும். பராசரர் ஓரை, ஜெய்மினி சாஸ்திரம், பஞ்சபக்ஷி சாஸ்திரம், தசாபுத்தி பலன்கள், கோச்சார பலன்கள், டேரட் ரீடிங், எண் கணிதம், ஜாமக்கோல் ஆரிடம், சந்திர நாடி என்று நாற்பத்தி எட்டு வகையான ஜோதிட ரிப்போர்ட்டுகளை எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷனில் உருவாக்க முடியும். இன்றே சப்ஸ்கிரைப் செய்து பலனடையுங்கள். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ், உலகின் முதல் தர ஜோதிட மென்பொருள்.